ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி ஐம்பத்தொன்பதாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் பார்க்கலாம். ஸோ நம்ம எப்போதும் சொல்கிறது தான், உங்களுக்கு நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்கலாம். ஸோ நம்ம மொத்தம் நூறு நாள் எழுபது கேள்விகள் அப்படி தான் டார்கெட் பண்ணுறோம். ஸோ அப்போது மொத்தம் ஏழாயிரம் கேள்விகள் முடிக்கிறது தான் நம்மளோட டார்கெட். ஸோ நீங்கள் வந்து இதை வந்து புத்தகமாக கூட வாங்கிக்கலாம். ருபீஸ் செவன் நைன்ட்டி நைன். நம்ம இன்ஸ்டியூட்டோட WhatsApp number seven three five eight nine one zero five four eight இந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு திரும்ப இதே நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் ரிசிப்ட் அல்லது ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்க அப்படின்னா புத்தகத்தை வந்து அனுப்பிச்சிருவாங்க, நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அண்ட் அதே போல் நம்ம வந்து யூனிட் சிக்ஸில் மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி அஞ்சு கேள்விகள் வந்து பண்ணியிருக்கோம். Three six three five questions unit சிக்ஸில். ஸோ அதுவுமே வந்து ருபீஸ் ஃபைவ் டபுள் நைனுக்கு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். சேம் நம்பர் பே பண்ணிட்டு ரிசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்க அப்படின்ட்டுனா உங்களுக்கு வந்து புத்தகத்தை அனுப்பிடுவாங்க. சரி, ஓகே டன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம டே ஃபிஃப்டி நைனுக்கான கேள்விகள் பார்க்கலாம். எழுபது கேள்விகள் எழுபது கேள்விகளும் பார்ப்போம். ஸோ இப்போ இதில் நம்பர் ஒன் ஃபஸ்ட்டு வந்து எதிர்ச்சொல்லை அறிதல். அதில் ஃபஸ்ட்டு வந்து இளமை, இன்சொல், இனியது, உச்சந்தலை, உண்டு, உயர்வு, உவத்தல், உள்நாடு, உள்ளூர், அதுக்கு அடுத்ததில் ஊடல். ஸோ இதெல்லாம் சொற்கள். இதற்கான எதிர்ச்சொல் தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஸோ அது ஞாபகம் வச்சுக்கணும். நான் கேள்வி ஒரு தரம் படிச்சிருந்தேன், சரியாக வந்து உள்வாங்கிக்கோங்க. பதில் பார்க்கலாம். பதிலை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அல்லது வந்து நான் பதில் சொல்கிறதுக்கு முன்னாடியே என்ன பதில் அப்படிங்கிறத யோசித்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம பதில் சொல்லும் போது நீங்கள் சரியாக யோசிச்சிருக்கீங்களா இல்லையாங்கிறது தெரியும். அண்ட் அதே போல் இதில் இன்னொரு விஷயம் நல்லா கிளியராக ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம இங்கே வந்து ஒன்லைனராக சொல்கிறோம். அண்டு நீங்கள் எக்ஸாமில் பரீட்சையில் எழுதும் போது அங்கே வந்து உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கும், அப்ஜெக்டிவ் டைப் இல்லையா, கொள்குறி வினாவை தான் எழுத போகிறோம். ஸோ அப்போ அதிலிருந்து சரியான அந்த பதில் என்ன அப்படின்னு தான் தேர்ந்தெடுக்க போகிறோம். அதனால வேறு சில பதில்கள் கூட வரலாம், அதை நினைவில் வச்சுக்கோங்க. ஸோ இளமை, அதற்கான எதிர்ச்சொல் வந்து முதுமை. இன்சொல், அதற்கான எதிர்ச்சொல் வந்து வன்சொல். இனியது அப்படின்னா இன்னாதது. உச்சந்தலை அப்படின்னா உள்ளங்கால். உண்டு அப்படின்னா இல்லை. அதுபோல் உயர்வு அப்படின்னா தாழ்வு. அண்ட் உவத்தல் அப்படின்னா காய்தல். உள்நாடு அப்படின்னா வெளிநாடு. உள்ளூர் அப்படின்னா வெளியூர். ஊடல் அப்படின்னா கூடல். ஸோ இது ஞாபகம் வச்சுக்கலாம். இன்னொரு முறை படிச்சிடலாம். இளமை, முதுமை. அதுபோல் இன்சொல் அப்படின்னா வன்சொல். இனியது அப்படின்னா இன்னாதது. உச்சந்தலை அப்படின்னா உள்ளங்கால். உண்டு அப்படின்னா இல்லை. உயர்வு அப்படின்னா தாழ்வு. உவத்தல் அப்படின்னா காய்தல். உள்நாடு அப்படின்னா வெளிநாடு. அதுபோல் உள்ளூர் அப்படின்னா வெளியூர். ஊடல் அப்படின்னா கூடல். சரி, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, ஓகே டன். ஸோ அப்போது அடுத்த டாபிக் போகலாம். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். இதில் வந்து நான் முதல்ல கேள்வி படிச்சிடுறேன், அப்புறம் அகர வரிசைப்படுத்தி வச்சுக்கோங்க. அது அதன் பிறகு நீங்கள் சரியாக பொறுத்திருக்கீங்களான்னு பாருங்கள். நம்ம கொடுத்துருக்க ஆன்சர் அதுவும் சரியாக வருதான்னு பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அதை வந்து கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நம்ம வந்து நம்மளோட Telegram channel G K Shankar learning institute, G K Shankar learning L E A R N I N G G K Shankar learning institute, இந்த நேமில் நீங்கள் வந்து டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏதாவது டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் கொடுங்க. அதற்கான பதில் வந்து நம்ம நம்மளோட டெலிகிராம் சேனலில் தான் சொல்கிறோம். ஸோ அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது முதல் கேள்வி, நட்பு, அன்பு, மகிழ்ச்சி, பள்ளி, விளையாட்டு, வீடு, தோட்டம். ஸோ இதற்கான பதில் பார்த்துடலாம். ஸோ பதில் வந்து அன்பு, தோட்டம், நட்பு, பள்ளி, மகிழ்ச்சி, விளையாட்டு, வீடு. உங்களுக்கு இது புரியுதுன்னு நினைக்கிறேன் இல்லையா? அகர வரிசை, அதனால் ஆ, அதுக்கடுத்ததில் தோ, அதுக்கடுத்து நா, அதுக்கடுத்ததில் பா, அப்புறம் மா, அதுக்கடுத்து வி, அதுக்கடுத்ததில் வி குறியில், அதுக்கப்புறம் நெடில். ஸோ வரிசைப்படுத்தியிருக்கோம். அடுத்து ஒருவேளை நீங்கள் வந்து இன்னும் வரிசைப்படுத்தலை, அதற்குள்ளே நான் ஆன்சர் சொல்லிடுறேன் அப்படின்னா வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு கூட என்ன ஆன்சராக இருக்கும்னு யோசித்து வச்சுக்கோங்க. பதிலை பார்க்குறதுக்கு முன்னாடி உங்கள் மைண்டில் ஒரு பதில் வந்திருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் பதிலை பார்க்கும்போது தான் அது ரெண்டையும் பொருத்தி பார்த்துக்க முடியும். பிளைண்டாக கன்சியூம் பண்ணுறதுல அதில் அவ்வளோ இது இருக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு முன்னாடியே இதுக்கு என்ன ஆன்சர்னு நீங்கள் ஒரு ஆன்சருக்கு வந்து வந்துடணும். அதன் பிறகு அந்த ஆன்சரை வந்து பார்க்கணும். சரி, ஓகே. இரண்டாவது கேள்வி, பச்சை, தேங்காய், வட்டம், தேக்கம், மஞ்சை. ஸோ பதில் என்ன? தேக்கம், தேங்காய், பச்சை, மஞ்சை, அப்புறம் வட்டம். அடுத்தது அப்படியே அகர எழுத்துக்கள் கொடுத்துருக்கோம், மாறி மாறி இருக்குது. ஸோ அதை வரிசைப்படுத்திட வேண்டியதான். ஆ, ஆ நெடில், இ, ஈ நெடில், உ, ஊ நெடில், ஏ, ஏ நெடில், ஐ, ஓ, ஓ, ஔ. சரி, ஓகே, டன். அதுபோல் அடுத்து அடுத்த கேள்வி வந்து என்ன சொல்கிறோம்? ஏணி, ஈசல், எலி, ஒன்று, ஔவை, ஊர், அண்ணன், இல்லம், ஆடு, அதுபோல் ஓடம், ஐந்து, அப்புறம் உடை. ஸோ இதற்கான பதில் என்ன அப்படின்னா, இதற்கான பதில் வந்து என்னதுங்க? ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்லிடுறோம்? அண்ணன், அப்புறம் ஆடு, அதுக்கடுத்ததில் இல்லம், ஈசல், உடை, ஊர், எலி, ஏணி, அடுத்து ஐந்து, ஒன்று, ஓடை, ஔவை. ஸோ அப்படியே ஆ, இ நெடில், அப்புறம் உ, ஊ நெடில், ஏ, ஏ, ஐ, ஓ, ஔ, ஓ, ஓ, ஔ, அப்படியே அகர வரிசைப்படி எழுதியிருக்கோம். அவ்வளோதான். அதுக்கு அடுத்ததில் அம்மா, கண்ணன், எல்லை, ஏன், ஆசை, சட்டை, இன்பம், குடம். ஸோ இதையும் நம்ம வந்துட்டு வரிசைப்படுத்திடலாம். இதில் பார்த்திங்கன்னா இப்போ இங்கே உயிர்மை எழுத்து இருக்குது, இங்கே வந்து உயிர் எழுத்து இருக்குது. அதுபோல் இது ரெண்டும் உயிர் எழுத்து, அப்புறம் இங்கே வந்து உயிர் எழுத்து, திரும்ப உயிர்மை எழுத்து வருது. ஸோ அப்போ அதை எப்படி வரிசைப்படுத்தணும் அப்படிங்கிறது அந்த கேள்வி. ஸோ அதுவும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். எப்படி வரிசைப்படுத்தியிருக்கோம்? அம்மா, ஆசை, இன்பம், எல்லை, ஏன், கண்ணன், குடம், சட்டை. ஸோ இப்படி தான் இது வந்து வரிசைப்படுத்தியிருக்கோம். இதுபோல் அடுத்த கேள்வி, சார்பு, சுக்கு, சேய்மை, சொல்லாட்சி, சட்டம், சிறுகதை, செவ்வாழை, அதுபோல் சீர், சோளம், சூடாமணி. ஸோ அப்போ இதற்கான பதில் எப்படி வரும் அப்படின்னா, இதற்கான பதில் என்னது? சட்டம், சார்பு, சட்டம், சார்பு, சிறுகதை, சீர், சுக்கு, சூடாமணி, செவ்வாழை, அதுபோல் சேய்மை, சொல்லாட்சி, அப்புறம் சோளம். சேய்மை, சொல்லாட்சி, அதன் அப்புறம் சோளம். சரி, ஓகே, டன். அடுத்த கேள்வி. ஸோ கிண்ணம், கூட்டம், கீற்று, காட்சி, கடமை, குடம், கெஞ்சு, கேளிர், கைக்குட்டை, கொக்கு, கோடை, கௌசிகன். ஸோ இதெல்லாம் தான் வந்து கேள்வி. ஸோ இதில் இதற்கான பதில் பார்த்துடலாம். ஸோ இது பாருங்கள், இது தெளிவாக பார்த்தீங்கன்னா தெரியும். கா எல்லாமே அந்த கா வரிசையில் இருக்குது. அதுக்கு அடுத்ததில் வந்து அந்த காவோட அப்படியே அகர வரிசை, கா கா நெடில், அதுக்கு அடுத்ததில் கீ கீ நெடில் அப்படின்னு அப்படியே கா வரிசையில் இருக்குது. அப்படியே எடுத்த அரு வரிசைப்படுத்தினோம்னா முடிஞ்சு, அவ்வளோதான். ஸோ அப்போ என்ன வரும்? கடமை, காட்சி, கிண்ணம், கீற்று, குடம், கூட்டம், கெஞ்சு, கேளீர், கைக்குட்டை, கொக்கு, கோடை, கௌசிகன். ஸோ அப்படியே காவோட உயிர்மை எழுத்தோட அகர வரிசை. சரி, அடுத்தது அம்மா, அப்பா, அங்கை, அஞ்சு, அக்கா, அத்தை, அச்சம், அன்பு, அந்தி, அன்னி, அட்டை, ஐயா, அவ்வை, அல்லல், அல்லல். இதிலே பாருங்களேன் அகர மாறுபாடு, அல்லல் அல்லல், அதுக்கு அடுத்ததில் அற்றம். இப்போ முதல் எழுத்தெல்லாம் ஒரே மாதிரி வந்துருச்சு. அப்போ இரண்டாவது எழுத்து, இரண்டாவது எழுத்தும் ஒரே மாதிரி இருந்தால் அடுத்த எழுத்து. ஸோ இதுதான் வந்து கான்செப்ட். சரி, அப்போ இதற்கான பதில் பார்த்துடலாம். அப்போ என்ன எழுதுறோம்? அக்கா, அடுத்து அங்கை. ஸோ கா, ஞா, ச, ஞா, ட, ந, த, ந, ப, ம, ய, ல, வ, ல, ர, ந. ஸோ உங்களுக்கு அந்த வரிசை புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ இரண்டாம் எழுத்தின் அடிப்படையில் அந்த வரிசையை வந்து நம்ம ரிலேட் பண்ணி தான் பதில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ அது வந்து கவனிச்சிங்கன்னா புரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே டன். அதுபோல் அடுத்தது சீப்பு, சங்கு, சைதை, செப்பு, சூளை, சேவல், சாவி, சுக்கு, சோலை, சீலை, சொல், சௌமியன், சக்கரம், சீரகம், சென்னை, சாறு, செல்வம், கன்னம், சூது, செடி. ஸோ அப்போ எல்லாமே சா வரிசையில் வந்துடுச்சு. ஸோ அப்போ எப்படி பதில் கொடுக்குறோம் அப்படின்ட்டுனா பாருங்க, இப்போ கா இருக்குது, அதுக்கடுத்துல சா, அதுக்கடுத்துல சா நெடில், அதில் வந்து வி, அதுக்கப்புறம் ரு, அதுக்கப்புறம் சி, சி நெடில். அது சி ரெண்டு சி ரெண்டுமே நெடிலாக இருக்கும்போது இரண்டாம் எழுத்து சீப்பு, அதுக்கப்புறம் சீரகம். அதுபோல் அடுத்து சுக்கு, சூது, சூளை, செடி, செப்பு, செல்வம், சென்னை, சேவல், சைதை, சொல், சோலை, சௌமியன். ஸோ அப்போது முதல் எழுத்து ஒரே மாதிரி இருந்தால் இரண்டாம் எழுத்து, முதல் எழுத்தில் மாற்றம் இருந்தால், இப்போ காவும் சாவும் இருந்தால் முதல்ல கா. ஸோ அது மாதிரி தான் நம்ம வந்து அதை ரிலேட் பண்ணிக்கிறோம். அடுத்தது தை, தீ, தென்னை, தாமரை, தூண், தேன், தட்டு, திண்ணை, துணி, தொட்டி, தோட்டம், தயிர், திரள், தூள், திண்ணம், தோணி, தொடு, தீனி. ஸோ அப்போ இதை எப்படி நம்ம வரிசைப்படுத்துகிறோம் அப்படின்ட்டுனா அப்படியே கொண்டு வந்திருக்கோம். தட்டு, தயிர், தாமரை, திண்ணம், திண்ணை, திரள், தீ, தீனி, துணி, தூண், தூள், தென்னை, தேன், தை, தொட்டி, தோடு, தோட்டம், தொடு, தொடு, தோட்டம், அதுக்கடுத்ததில் தோணி. ஸோ இதுதான் வரிசை. சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். விளையாட்டாக அதை வந்து விட்டுறக்கூடாது. நம்ம வந்து அதை கவனிக்காமல் விட்டுட்டா, சரியாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணாமல் விட்டுட்டா போச்சு. நம்ம நிறைய முறை இதை வந்து கேள்வி பதிலில் சொல்லிட்டோம். அதாவது நம்ம எழுத போகிறது வந்து இரநூறு கேள்வி, ஆனால் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறது மூணு மூணு மணி நேரம் தான். மூணு மணி நேரம் அப்படின்ட்டுனா ஒரு அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா கூட நூற்றி எண்பது நிமிஷம் தான் இருக்கும். ஸோ அப்போது ஒன் எயிட்டி மினிட்ஸில் நூற்றி எண்பது நிமிஷத்தில் நீங்கள் வந்து இரநூறு கேள்வி எழுதணும். அதுதான் இங்கே சேலஞ்சிங்கான விஷயம். அப்போ தமிழில் வந்து ஒரு நாற்பத்தி அஞ்சுலேருந்து ஒரு அதிகபட்சம் வந்துட்டு ஒரு ஐம்பத்தஞ்சுக்குள்ளே, அதாவது எப்படி பார்த்தாலும் ஒரு மணி நேரத்துக்குள்ளே நூறு கேள்வியை நீங்கள் வந்து முடிக்கணும். அது தமிழில் தான் முடிக்க முடியும். அதற்கான சான்சஸ் வந்து தமிழில் தான் இருக்கும். அதனால அது வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. ஸோ அப்போது அது தமிழில் நான் வந்து யோசித்து பொறுமையாக அகர வரிசைப்படி பதில் எழுதிடுவேன் அப்படிங்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் அதை விட மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டுனா ஃபாஸ்ட்டாக எழுதுறது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ அவ்வளோ விரைவாக நீங்கள் வந்து பதில் எழுதணும். ஸோ அதற்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்ட்டுனா இந்த ப்ராக்டிஸ் நிறைய வந்து அகரவரிசைப்படி ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கணும். ஒரே மாதிரி வரும்போது எப்படி அப்படிங்கிறத வந்து தெளிவுபடுத்தி வச்சுக்கணும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரி, அடுத்த டாபிக் போகலாம். அடுத்த டாபிக் என்ன சொல்கிறோம்? சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைதல். இதுவுமே அப்படி தான். இப்போ சரியான சொற்றொடரை தேர்கன்னு சொல்லிட்டோம். இப்போது தாழ்வு, உயர்வு, கருதுதல், பிறப்பில் தவறு. அப்போது இது மாதிரியான கூற்றெல்லாம் வரும்போது டக்குன்னு அதை வந்து பதில் தேடணும். அதே சமயத்தில் அவசரமாக வந்து தப்பாக எழுதிடக்கூடாது. ஏன்னா நம்ம எழுத போகிறது ஓஎம்ஆர் ஷீட்டுங்களா. அப்போ நீங்கள் வந்து ஆன்சரே தெரிஞ்சிருந்தால் கூட, இப்போ உங்களுக்கு நாலு ஏபிசிடின்னு சொல்லி நாலு இருக்குது, இல்லை இ அப்படின்னு ஒரு அஞ்சு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதில் நீங்கள் பி ஆப்ஷன் தான் வருமா இல்லை ஏ வருமானு கொஞ்சம் யோசிக்கிறீங்க. ஆனால் நேரம் போயிருங்கிறதுனால விரைவாக வந்து ஏழு ஷேர் பண்ணிடுறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தா பி ஆப்ஷனாக இருக்குன்னா என்ன பண்ணாலும் இந்த கேள்வி போச்சு, அவ்வளோதான். ஏன்னா ஓஎம்ஆர் இல்லை, அதனால நம்ம வந்து அதை திரும்ப வந்து ரீஷேர் பண்ணுறது, போட்டு அழிக்கிறது, அதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்காது. அதனால கொஞ்சம் நிதானமாகவும் நம்ம வந்து கேள்வியை முழுமையாக படிச்சிடணும். அதே சமயத்தில் ரொம்ப நேரமும் எடுத்துக்கூடாது, வேகமாகவும் பதில் எழுதிடணும். ஸோ அப்போ வேகமாகவும் இருக்கணும், நிதானமாகவும் இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு ஒரு ப்ராக்டிஸ் தான் தேவை. அதனால நிறைய கேள்வி பதிலாக நீங்கள் வந்து கன்சியூம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கவனமாக வந்து படிங்க, பார்த்துப்போம். ஸோ அப்போ இதற்கான பதில் பார்க்கலாம். இந்த கேள்விக்கான பதில் வந்து ஆப்ஷன் பி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? பிறப்பில் உயர்வு தாழ்வு கருதுதல் தவறு. அடுத்தது ஆற்றில் நிரம்பிய சொற்கள், கவிதை தாமாக பொங்கி வழிவது தான். ஸோ அப்போ இதை வந்து சரியாக இது பண்ணும். தாமாக பொங்கி வழிவது தான் கவிதை, ஆற்றில் நிரம்பிய சொற்கள். ஸோ அதே போல் எல்லாத்தையும் மாற்றி மாற்றி இது பண்ணியிருக்கோம். நான் டைரெக்டாக ஆன்சர் போயிடுறேன். ஆன்சரில் வந்து நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்ட்டுனா ஆப்ஷன் டி. இப்போ ஆப்ஷன் டியில் என்ன சொல்கிறோம்? ஆற்றில் நிரம்பிய சொற்கள் தாமாக பொங்கி வழிவது தான் கவிதை. ஆற்றல், ஆற்றில்னு சொல்லி ஆறுன்னு ஏதோ சொல்லிட்டுருக்கேன் இல்லையா? ஆற்றல், ஆற்றல் இல்லையா? ஆற்றல் நிரம்பிய சொற்கள் தாமாக பொங்கி வழிவது தான் கவிதை. சரி, ஓகே. அடுத்தது வியநகர் குறைபாட குறைபடா கொலை கூலடை கொலை. ஸோ அப்போ இதற்கு பதில் போயிடலாம் நேரடியாக. இதுதான் கேள்வி. இதை ஒழுங்குபடுத்தி நம்ம வந்து இதாக எழுதணும். நீங்கள் டைரெக்டாக கேள்வியை படிச்சுட்டு கூட அது எப்படி இருக்குன்னு ஒழுங்குபடுத்த ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஆப்ஷன்ஸ் பார்த்துக்கலாம். சரி, ஓகே, டன். ஸோ இப்போ ஐநூற்றி எண்பத்தி மூணாவது கேள்விக்கு நம்ம ஆப்ஷன் கொடுத்துட்றோம், ஆப்ஷன் டி. இப்போ சரியாக என்ன வந்துடுது? கொலை கொலை குறைபடா கூலடை வியநகர். ஸோ அப்போ கொலை கொலை குறைபடா கூலடை வியநகர், இந்த வரிகள் எங்கே இருக்குது அப்படிங்கிறது என்ன நீங்கள் ஒரு முறை தேடி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கொஞ்சம் எல்லாருக்கும் அதை வந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நல்லவராக வல்லவர் இருக்க வேண்டும். ஸோ அப்போ இதை எப்படி நம்ம வந்து சரியான இதாக வந்து மாற்றணும் சொற்றொடரை அப்படின்ட்டுனா, ஆப்ஷன் ஏ வல்லவர் நல்லவராக இருக்க வேண்டும், அதுதான் சரியானது. சரி, ஓகே டன். அடுத்தது துன்பம் செய்யார் தூய நெஞ்சினர். ஸோ இப்போ இதில் வந்துட்டு சரியானது என்ன அப்படின்ட்டுனா, ஸோ ஆப்ஷன் வந்து பி, which is தூய நெஞ்சினர் துன்பம் செய்யார். தூய நெஞ்சினர் துன்பம் செய்யார். இது பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தெரியலாம், ஆனால் வந்துட்டு அந்த வரிசை ரொம்ப ரொம்ப முக்கியம். துன்பம் செய்யார் தூய நெஞ்சினர் இல்லை, தூய நெஞ்சினார் துன்பம் செய்யார். ஸோ அதை வந்து தெளிவாக வந்துட்டு இது பண்ணிக்கணும். சரி, அதுபோல் அடுத்தது பொன்னல்ல மின்னுவது எல்லாம், பொன்னல்ல மின்னுவது எல்லாம், இதுவும் அப்படி தான் முன்னாடி கொடுத்த மாதிரி அப்படியே வந்து மாற்றிருக்கோம். ஸோ அந்த கேள்வி சரியாக நீங்கள் வச்சுக்கணும். மின்னுவதெல்லாம் பொன்னல்ல, மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. அதுபோல் ஆலயம் சாலமும் தொழு சாலவும் தொழுவது நன்று. இது டைரெக்டாக கேள்விக்கு பதில் அடிச்சிருப்பீங்க இல்லையா? ஆப்ஷன் ஏ என்னது சார்? ஆலயம் தொழுவது சாலவும் நன்று.
அடுத்தது போராடாதவன் நடைபிணம் நீதிக்கு. ஸோ டைரெக்டாக பதிலுக்கு போயிடலாம். பதில் என்ன சொல்லுது? ஆப்ஷன் டி, நீதிக்கு போராடாதவன் நடைபிணம் அப்படின்னு சொல்லுது. சரி, அடுத்தது கல்லும் தேயும் எறும்பூர. இது கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தெரியலாம், ஆனால் வந்து சரியானது எழுதணும். சரியானது என்னது? எறும்பு ஊற கல்லும் தேயும், எறும்பு ஊற கல்லும் தேயும். அதுபோல் அடுத்து கன்று பிரிந்த பசுவை போல. இதை நம்ம வந்து சரியாக எழுதணும் அப்படின்றனா இதற்கு என்ன பதில் அப்படின்றனா பசுவை பிரிந்த கன்று போல, அதுதான் சரியானது. ஸோ ஆப்ஷன் ஏ, பசுவை பிரிந்த கன்று போல. திரும்ப திரும்ப படித்து பாருங்கள், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து இதை ரிப்பீட்டடாக படித்து பார்த்து கூற்றை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சில கூற்றுகள் இப்போ நீங்கள் ஒரு இரநூறு கூற்று படிக்கிறீங்கன்னா அதில் வந்து ஒரு நூற்றம்பது கூற்று ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னா அதை விட்டுருங்க. ஒரு ஐம்பது கூற்று புரியாத மாதிரி இருக்குது, கொஞ்சம் டஃப்பாக இருக்குன்னா இங்கே தான் நம்ம படிக்க வேண்டிய ஏரியா. ஸோ அப்போ ஒரு ஆயிரம் கேள்வி படிக்கிறோம் அப்படின்னா கூட ஆயிரம் கேள்வி மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணுமா அப்படின்னா தேவையில்லை. ஒரு சில கேள்விக்கு டக்கு டக்குன்னு பதில் வந்திருக்கும், கடந்து போயிடலாம். ஒரு சில டஃப்பான கேள்வி இருக்குல்ல, அதை பொறுக்கி பொறுக்கி தேர்த்தி வச்சு பரீட்சைக்கு முன்னாடி அதை நல்லா ரிவைஸ் பண்ணிட்டு போயிடுறதுல தான் அந்த ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அதனால் கவனம். கலைச்சொற்கள். ஸோ நான் முதல்ல கேள்வியெல்லாம் படிச்சிடுறேன், சரியாக கவனிங்க. மீட்டர், மூடு, மோட்டிவ், ஒனமட்டோஃபோயட்டிக், அதுபோல் பர்செப்ஷன், பர்சனாலிட்டி, ஃபினட்டிக் பவர், அதுக்கடுத்துல போயம், அதுக்கடுத்துல பொயட்டிக், அதுக்கடுத்துல போயட்டிக் சிம்பத்தி. ஸோ இப்போ இதற்கான பதில் பார்த்துடலாம். ஸோ இப்போ இதில் வந்து மீட்டர் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? யாப்பு. அதுபோல் மூடு அப்படின்னா உட்பாட்டு நிலை அல்லது மனநிலை. அதுபோல் மோட்டிவ் அப்படின்னா ஊக்கி, ஒனமட்டோஃபோயட்டிக் அப்படின்னா ஒலி குறிப்புள்ள, பர்செப்ஷன் அப்படின்னா புலன் காட்சி, அதுபோல் பர்சனாலிட்டி அப்படின்னா ஆளுமை, ஃபொனட்டிக் பவர் அப்படின்னா ஓசை ஆற்றல், போயம் அப்படின்னா பாட்டு, போயட்டிக் அப்படின்னா கவிதை மதிப்பு, அதுபோல் போயட்டிக் சிம்பத்தி அப்படின்னா கவி பரிவு. நான் இன்னொரு முறை வந்து படிக்கிறேன், ப்ராப்பராக வந்து கவனிச்சிருங்க. கலைச்சொற்கள் டாபிக் பார்க்குறோம். இதில் வந்து மீட்டர் அப்படின்னா யாப்பு, மூடு அப்படின்னா உட்பாட்டு நிலை அல்லது மனநிலை, மோட்டிவ் அப்படின்னா ஊக்கி, ஒனமட்டோஃபோயட்டிக் அப்படின்ட்டுனா ஒலி குறிப்புள்ள, அதுபோல் பர்செப்ஷன் அப்படின்னா புலன் காட்சி, பர்சனாலிட்டி அப்படின்னா ஆளுமை, ஃபினட்டிக் பவர் அப்படின்னா ஓசை ஆற்றல், அதுபோல் போயம் அப்படின்னா பாட்டு, போயட்டிக் அப்படின்ட்டுனா கவிதை மதிப்பு, அதுபோல் போயட்டிக் சிம்பத்தி அப்படின்ட்டுனா கவி பிரிவு, கவி பரிவு, சிம்பத்தி இல்லையா, பிரிவு இல்லை பரிவு. சரி, ஓகே டன். அடுத்தது பழமொழிகளை தமிழாக்கம் செய்தல். நான் ஒரு முறை ஆங்கிலத்தில் கேள்வியெல்லாம் படிச்சிடுறேன், அதற்கு தமிழில் என்ன வரும் யோசித்து வச்சுக்கோங்க. நீங்கள் வேறு சில பழமொழி யோசிக்கிறீங்கன்னா அது வந்து சரியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டுனா ஃப்ரீயாக விடுங்க. பரீட்சையில் வந்து ஆப்ஷன் கொடுப்பாங்க, அதிலிருந்து தான் ஆன்சர் சூஸ் பண்ண போகிறீங்க. இங்கே நம்ம ஃபில் இன் the blanks மாதிரி டைரெக்டாக ஒரு மொழியாக்கம் கொடுத்து அதுக்கு என்ன பழமொழியாக இருக்கும்னு மேட்ச் பண்ணியிருக்கோம். போட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. டோட்டலாக தவறாக இருக்குது, வெவ்வேறையாக இருக்குது, இப்போ மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல அப்படின்னு கொடுத்துட்டு அது வந்துட்டு டோட்டலாக வந்து வேறு மாதிரி ஒரு பழமொழியோட பொறுத்துறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது தான் நமக்கு வந்து அது இதாகும். மற்றபடி அந்த வார்த்தைகளோ சரியான வந்து ஒரு ஒரு டிரான்ஸ்லேஷனோ அது மாதிரி இருக்கிறதுல வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டிய தேவை கொஞ்சம் கம்மி தான். சரி, ஸோ இப்போ நம்ம வந்து கேள்வியை படிச்சிடலாம். Small rudders guide great ships, you must walk before run, distance lends enchantment to the view, போல் measure is treasure, manners make the manners make the man, all is well that ends well, misfortune never come single, அதுபோல் do well what you have to do, every tide has its ebb, strengthen the body. சரி, ஸோ இப்போது இதற்கான பதில் பார்த்தலாம். Small rudders guide great ships அப்படின்றனா சிறு துரும்பும் பல்குத்த உதவும். You must walk before run அப்படின்னா சிந்தித்து செயல்படு. Distance le lends enchantment enchantment to the view அப்படின்னா இக்கரைக்கு அக்கறை பச்சை, இக்கரைக்கு அக்கறை பச்சை. மெஷர் is treasure அப்படின்னா அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு. மேனர்ஸ் மேக் the man அப்படின்னா ஒழுக்கம் உயர்வு தரும். All is well that ends well அப்படின்னா நல்ல தொடக்கம் நல்ல முடிவை தரும். மிஸ்ஃபார்ச்சூன் நெவர் கம் சிங்கிள் அப்படின்னா பட்ட காலிலேயே படும் கெட்ட குடியே கெடும். Do well what you have to do அப்படின்னா செய்வ செய்வன திருந்தச் செய். Every tide has its ebb அப்படின்னா என்ன சொல்கிறோம்? ஏற்றம் உண்டானால் இரக்கம் உண்டு. ஸ்ட்ரென்தன் த பாடி அப்படின்னா உடலினை உறுதி செய். சரி, ஓகே டன். ஸோ இப்போ இந்த பழமொழிக்கான தமிழாக்கம் எல்லாம் பார்த்துட்டோம். ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா வந்து படித்து பாருங்கள். டக்குன்னு பதில் அடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சரி, அடுத்து பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஃபஸ்ட்டு கேள்வி எல்லாம் படிச்சிடுறேன். அசடு, அசந்தர்ப்பம், அசம்பாவிதம், அதுக்கடுத்து இல்லை அசரிரி, அசல், அசலம், அசாத்தியம், அதுக்கடுத்ததில் அசாதாரணம், அதுபோல் அசிங்கம், அதுக்கடுத்ததில் அசுத்தம். ஸோ இப்போ இதற்கான பதிலெல்லாம் பார்த்துடலாம். இந்த பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் பார்த்துடலாம். அசடு அப்படின்னு என்ன சொல்கிறோம்? பேதமை அல்லது பேதை. அசர் அசந்தர்ப்பம் அப்படின்னா ஏ ஏலா காலம், ஏலா காலம், பொருந்தாத காலம் அல்லது ஒன்றா காலம். அதுபோல் அசம்பாவிதம், அசம்பாவிதம் அப்படின்னா நேரக்கூடாதது, பொருத்தமில்லாதது. அசம்பாவிதம் அப்படின்னா நேரக்கூடாதது, பொருத்தமில்லாதது. அதுபோல் அசரீரி அப்படின்னா உருவிழி அல்லது உடம்பிழி. அசல் அப்படின்னா முதல், மூலம், மூலத்தொகை, இதெல்லாம் அசல். அசலம் அப்படின்னா அசலம் அப்படின்னா சுவையற்றது, மலை அப்படின்னு பொருள். அதுபோல் அசாத்தியம் அப்படின்னா இயலொணாமை, முடிக்கவியலாமை, அருஞ்செயல். அதுபோல் அசாதாரணம் அப்படின்னா சிறப்பு அல்லது முகமை அல்லது எளிதின்மை. அதுபோல் அசிங்கம் அப்படின்றனா மாசு, அருவருப்பு, ஒழுங்கின்மை, அழகின்மை, தூய்மை கேடு, இந்த மாதிரிலாம் சொல்லலாம். அதுபோல் அசுத்தம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? தூய்மை இன்மை, அழுக்கடைவு அல்லது அழுக்கு, மாசு, தீட்டு, இது மாதிரியான வார்த்தைகள்லாம் சொல்கிறோம். நான் இன்னொரு முறை படிச்சிடுறேன், ப்ராப்பராக வந்து கவனிச்சிருங்க. அசடு அப்படின்றனா பேதை அல்லது பேதமை. அஸ் அசந்தர்ப்பம் அப்படின்னா ஏலா காலம், பொருந்தா காலம், ஒன்றா காலம். அசம்பாவிதம் அப்படின்றனா நேரக்கூடாதது அல்லது பொருத்தம் இல்லாதது. அதுபோல் அடுத்தது வந்து அசரரி அப்படின்ட்டுனா உருவிலி அல்லது உடம்பிலி. அசல் அப்படின்னா முதல், மூலம், மூலத்தொகை. அதுபோல் அசலம் அப்படின்னா சுவையற்றது அல்லது மலை. அசாத்தியம் அப்படின்னா இயலொணாமை, முடிக்க இயலாமை, அருஞ்செயல். அசாதாரணம் அப்படின்னா சிறப்பு, முகமை, எளிதின்மை. அதுபோல் அசிங்கம் அப்படின்ட்டுனா மாசு, அருவருப்பு, ஒழுங்கின்மை, அழகின்மை, தூய்மைக்கேடு. அசுத்தம் அப்படின்னா தூய்மையின்மை, அழுக்கடைவு, அழுக்கு, மாசு, தீட்டு. சரி, ஓகே டன். ஸோ அதுபோல் அடுத்தது திருக்குறள் தொடர்பான செய்திகள் அடுத்த யூனிட் வந்து பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பொருள் கூறுக. ஈகைனா என்ன, நெறினா என்ன கேள்வி கேட்டிருக்கோம். ஈகை அப்படின்னா கொடை, நெறி அப்படின்ட்டுனா வழி. அதுபோல் அடுத்தது நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இக்குறட்பாவில் நல்லாறு என்பதன் பொருள் என்ன? நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இக்குறட்பாவில் நல்லாறு என்பதன் பொருள் தான் கேட்டிருக்கோம். ஸோ இந்த குறளில் நல்லாறு என்பதன் பொருள் வந்து நல்ல நெறி. அதுபோல் அடுத்தது கோடிட்ட இடம் மோப்ப குலையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குலையும் எது? அதான் வந்து அந்த கோடிட்ட இடத்துல நிரப்பணும். நோக்க குலைவது என்னதுங்க? விருந்து. சரி, அடுத்தது உடம்பை மறைக்கும் அளவு அம்புகளால் புண்பட்டும் யானை தம் பெருமையை நிலைநிறுத்தும் இக்குறட்பாவில் வள்ளுவர் வலியுறுத்தும் கருத்து யாது அப்படின்னா ஊக்கமுடைமை. அந்த அதிகாரத்தில் தான் இந்த குறளை வந்து கொடுத்துருப்பார். அதுபோல் உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அப்போது உயர்வாக எண்ணணும். பின்காலத்தில் பார்ப்போம் என்று தள்ளி வைக்காமல் எவற்றை அன்றே செய்க என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா அறம். அதுபோல் ஆற்றுவார் ஆற்றல், அதுக்கப்புறம் ஒரு டேஷ் கொடுத்து அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின் அப்படின்னு கேட்டிருக்கோம். இதற்கு என்ன பதில் அப்படின்னா பசி ஆற்றல். ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். அதுபோல் அடுத்து பாத்தூன் என வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார் அப்படின்னா பாத்தூன் என வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார் அப்படிங்கிறதுக்கு பதில் என்ன சொல்கிறோம்? பகிர்ந்து உண்ணல். அதுபோல் அதுபோல் வந்து வறுமையால் இறப்பதை விட துன்பமானது எது என வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னா பொருளின் குறைபாட்டை நிரப்புவதற்காக உள்ளதை பிறருக்கு இயங்காமல் தாமே வைத்து உண்பது. அதாவது நல்லா சம்பாரிச்சிட்டா அதை அதை வந்து நம்ம சரியாக பகிர்ந்து கொள்ளாமல் அதை வந்து தாமே வைத்து உண்பது, அந்த மாதிரி வந்து சொல்கிறார். அரியவற்றுள் எல்லாம் அரியதாக வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார் அப்படின்னா அரியவற்றுள் எல்லாம் அரியது அப்படின்றனா வந்து பெரியோரை பேணி தமரா கொள்ளல். பெரியோரை பேணி தமராக கொள்ளல். நான் ஒரு முறை இந்த யூனிட் எல்லாம் படிக்கிறேன், ஒரு முறை நல்லா கிளியராக காது கொடுத்து கேட்டுருங்க. பொருள் கூறுக. ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறோம்? ஈகை அப்படின்னா கொடை, நெறி அப்படின்னா வழி. நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இக்குறட்பாவில் நல்லாறு என்பது இப்பொருள் என்ன குறிக்குது அப்படின்னா நல்ல நெறி. மோப்பக்குலையும் அனிச்சம் முகம் தெரிந்து நோக்கக்குலையும் விருந்து. அதுபோல் உடம்பை மறைக்கும் அளவு உடம்பை மறைக்கும் அளவு அம்புகளால் புண்பட்டு யானை தம் பெருமையை நிலைநிறுத்தும் இக்குறட்பாவில் வள்ளுவர் வலியுறுத்தும் கருத்து வந்து ஊக்கமுடைமை. உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அதுபோல் அடுத்தது பின்காலத்தில் பார்ப்போம் என்று தள்ளி வைக்காமல் எவற்றை அன்றே செய்க என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னா அறம். அதுபோல் ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். அதுபோல் பாத்தூன் என வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார் அப்படின்னா பகிர்ந்து உண்ணல். அதுபோல் வறுமையால் இறப்பதை விட துன்பமானது எது என வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படி குறிப்பிடுகிறார் அப்படின்னா பொருளின் குறைபாட்டை நிரப்புவதற்காக உள்ளதை பிறருக்கு இயங்காமல் தானே வைத்து உண்பது. அதுபோல் அவற்றுள் எல்லாம் அதாவது அரியவற்றுள் அரியவற்றுள் எல்லாம் அரியதாக அரியதாக வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார் அப்படின்னா பெரியோரை பேணி தமரா கொள்ளல். சரி, ஓகே, டன். ஸோ இப்போ இன்றைக்கான எழுபது கேள்விகள் நம்ம வந்துட்டு பார்த்துட்டோம். இந்த நாளில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்துட்டு நல்லா யூட்டிலைஸ் பண்ணி மிக அதிகமான ஒரு உழைப்பை போட்டு இந்த நாளை வந்து நல்லா முழுமையாக வந்து பயன்படுத்துங்க. And good morning, have a great day. வேறொரு வீடியோவில் சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.